Welcome to Tamil Cadd solution. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடலை SolidWorksல எப்படி ட்ரா பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிராயிங்கை ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ட்ரா பண்ண ஆரம்பிச்சிடலாம். First new file, part design, just okay கொடுத்துக்குங்க. File open பண்ண உடனே இது மாதிரி தான் உங்களுக்கு டூல் வரும். மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரிப்பன். ரிப்பனில் பார்த்தீங்கன்னா ஃபீச்சர்ஸ், ஸ்கெட்சு, சர்ஃபேஸ் இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் planes, front, top and right. So இது என்ன பார்ட் டிசைனில் நம்ம வரையணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம ஷோ பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா மாடல் வந்து எந்த டைரக்ஷனில் இருக்கணும் அப்படின்றத டிசைட் பண்ணணும். நீங்கள் இந்த மாடலை ஜஸ்ட் இப்படி வச்சு பாருங்கள், நம்மளுக்கு பார்க்கும்போது எந்த டைரக்ஷனில் இருக்குது அப்படின்றத பாருங்கள். எனக்கு இந்த பிளேன், அதாவது ரைட் சைட் பிளேன் வந்து இந்த சர்ஃபேஸில் இருந்தால் தான் இந்த ஓரியன்டேஷனில் நம்மளுக்கு இருக்கும். கரெக்டுங்களா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த ஓரியன்டேஷனை நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கலாம். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ரெக்டாங்கிள் பீஸை இந்த ரெக்டாங்கிள், அதாவது இந்த ரைட் சைட் பிளேனில் நம்ம வரைய போகிறோம், வேறு எதுவுமே இல்லைங்க. ஸோ இது இதோட சைஸ் வந்து உங்களுக்கு தெரியும், அதாவது twenty five, twenty eight and twenty five இதுதான் டோட்டல் டிஸ்டன்ஸ். அதுக்கப்புறம் ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி அண்ட் ஃபிஃப்டி. இது மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் ஒன்று வரைஞ்சிக்கலாம் நம்ம. ரொம்ப சிம்பிள் தான். டேரெக்டாக அந்த பிளேனை செலக்ட் பண்ணாவே ஸ்கெட்ச் அப்படின்ற ஆப்ஷன் வந்துடும். ஆல்ரெடி சொன்னது தான், twenty eight twenty five plus twenty eight plus twenty five plus and height வந்து ஃபார்ட்டி. இந்த டைரக்ஷன் தான் எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். ஜஸ்ட்டு எக்ஸ்ட்ரூட் கமெண்ட் போயிட்டு ஒரே டைரக்ஷனில் மட்டும் எக்ஸ்ட்ரூட் பண்ணிக்கிறேன். எவ்வளோ எம்எம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எம்எம். ஜஸ்ட் ஓகே கொடுத்துக்கலாம். ஆக்சுவலாக நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்னர் பேஸ் பண்ணி ட்ரா பண்ணிட்டோம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த செவன்ட்டி ஃபைவ் டயாமீட்டர், அதாவது இந்த பாயிண்ட் டு இந்த பாயிண்ட் வந்து செவன்ட்டி ஃபைவ் தான். அப்போது இந்த ஆர்க்கோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் டயாமீட்டரு. தென் இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் ஃபிஃப்டி, அதாவது இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் ஃபிஃப்டி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ சேம் அதே வரைஞ்சிக்கலாம். தென் எயிட்டி எயிட் எம்எம் நம்ம வந்து டாப்லேருந்து, அதாவது பாட்டம்லேருந்து டாப் வரைக்கும் நம்ம எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். இப்போ எனக்கு வந்து பிளேன்ஸ் வந்து தேவையில்லை, அதனால் வந்து பிளேன்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணி ஹைட் பண்ணிட்டேன். தென் பாட்டம் பிளேன் தான் நான் சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போது பாட்டம் ஃபேஸஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் டாப் பிளேனை கூட நம்ம வந்து செலக்ட் பண்ணி ஸ்கெட்ச் அப்படின்ற ஆப்ஷன் கூட கொடுத்துக்க முடியும். ஓகேங்களா? ஸோ then line command போகிறேன்.
இந்த எண்ட் பாயிண்ட் இதோட முடிச்சுக்கலாம். ஜஸ்ட் ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் நம்ம கொடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இதோட டிஸ்டன்ஸ்லாம் சொல்லியிருந்தேன்ல, செவன்ட்டி ஃபைவு, இது ஃபிஃப்டி தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி இந்த கார்னர் பாயிண்ட் நம்மளுக்கு தெரியும், அதனால தான். தென் டேரெக்டாக சர்க்கிள் போயிட்டு இதை அப்படியே ட்ரா பண்ணிடுங்க. தென் இங்கே ஒரு சர்க்கிள் அகைன் ட்ரா பண்ணும்ல, அதையும் ட்ரா பண்ணிக்கலாம். இதோட டைமென்ஷன்ஸ் என்னன்னு தெரியுங்களா? டயாமீட்டர் ஃபிஃப்டி. ஓகேங்களா? டயாமீட்டர் ஃபிஃப்டி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், டயாமீட்டர் ஃபிஃப்டி கொடுத்துருக்காங்க. ம் ஓகேங்களா? இது இதுக்கப்புறம் ட்ரிம் கமாண்ட் போயிட்டு தேவையில்லாத லைன்ஸில், சாரி இது நம்மளுக்கு தேவை, இதுதான் நம்மளுக்கு தேவை கிடையாது. ஓகேங்களா? இதையும் டெலிட் பண்ணிக்கலாம், இதையும் டெலிட் பண்ணிக்கலாம், இதையும் டெலிட் பண்ணிக்கலாம், இதையும் டெலிட் பண்ணிக்கலாம். இப்போது என்னன்னா கன்ஸ்டைன்ஸ் வந்து எல்லாமே ரிமூவ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம கன்ஸ்டைன்ஸ் வந்து கொடுத்துக்கிறோம். இது வந்து ஃபிஃப்டி அப்படின்ற மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கன்ஸ்டைன்ஸ் வந்து நம்மளுக்கு ஆகாமல் இருக்குது. அப்போ என்ன ஆகலை அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த வெர்டிக்கல் ஃபார்மேஷன் வரல. அதனால் நான் என்ன பண்ணுறேன், சென்டர் லைன் போயிட்டு இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் நம்ம வந்து ஒரு சென்டர் லைன் வரைஞ்சிட்டோம். ஸோ சென்டர் லைன் வரைஞ்ச உடனே, அதாவது இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் ஹரிசாண்டலாக இருக்குது அப்படின்றத ஒரே ஒரு மீனிங் கொடுத்துட்டோம். அதனால தான் இப்போ ஃபுல்லி கன்ஸ்டைண்டாக நம்மளுக்கு மாறிச்சு. நீங்கள் ட்ரா பண்ணும் போதே எப்பயுமே ஃபுல்லி கன்ஸ்டைனில் தான் நம்ம வரையணும். ஓகேங்களா? இது எக்ஸிட் ஸ்கெட்ச் கொடுத்துக்கிறேன். தென் எக்ஸ்ட்ரூட் கமாண்ட். இப்போ எவ்வளோ தூரம் நம்ம எக்ஸ்ட்ரூட் பண்ணோம், எயிட்டி எயிட் எம்எம்க்கு எக்ஸ்ட்ரூட் பண்ணோம். ஜஸ்ட் ஓகே கொடுத்துக்கலாம். வந்துடுச்சுங்களா? எண்பத்தெட்டு எம்எம்க்கு நம்ம வந்து எக்ஸ்ட்ரூட் பண்ணிட்டோம். கரெக்டாக ப்ராப்பராக வரைஞ்சாச்சு. தென் இந்த இடத்துல ஒரு வெஜ் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பிளேன் மாதிரி சப்போர்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. சிக்ஸ்டீன் எம்எம் திக்னஸ். மற்றதுக்கெலாம் ஏன் டைமென்ஷன்ஸ் கொடுக்கல? ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு அந்த எக்ஸிஸ்டிங் பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. அப்போது இந்த ஃபேஸை செலக்ட் பண்ணுறேன், ஸ்கெட்ச் போகிறேன், ஜஸ்ட் இந்த இடத்துல அப்படியே ட்ரையாங்கிளை மட்டும் ரீக்ரியேட் பண்ணுறோம். தெரியுது இல்லை? ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் நம்மளுக்கு பாயிண்ட் இருக்குது. அதனால் அதை டைரெக்டாக வரைஞ்ச உடனே உங்களுக்கு பிளாக் கலரில் காட்டிகிட்டு இருக்கோம். நம்ம பிளாக் கலரில் தான் வரையணும்னு சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா அதான் ஃபுல்லி கன்ஸ்டைன்ஸ். இப்போ பிளாக் கலரில் ஆயிடுச்சுங்களா? தென் ஃபியூச்சரில் போயிட்டு எக்ஸ்ட்ரூடு, எக்ஸ்ட்ரூட் எந்த டைரக்ஷன் வேணும்? ஆப்போசிட் டைரக்ஷன் வேணும். ஸோ அப்போ வந்து இந்த இடத்துல ஃப்ளிப் கொடுத்துக்கலாம். ஃப்ளிப் கொடுத்துட்டு எயிட் எயிட் எம்எம் இருக்குது, சிக்ஸ்டீன் எம்எம் மட்டும் கொடுத்துக்கலாம். ஓகே கொடுத்த உடனே ஜஸ்ட் கிரியேட் ஆகிடுச்சு பாருங்கள். தென் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்லாட் இருக்குது. அந்த டிராயிங்கோட ஸ்லாட்டோட டிஸ்டன்ஸ் பாருங்கள். அதாவது தேர்ட்டி எயிட் எம்எம்ங்க. நான் தான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டு இருக்கேன். டுவெண்ட்டி எயிட்னு சொல்லியிருந்தால அது தேர்ட்டி எயிட். அப்போ டென் எம்எம் எக்ஸ்ட்ரா நம்ம ஆட் பண்ணணும். அதை ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அதுதான் ஃபுல்லி கன்ஸ்டைண்டாக வரைஞ்சிருக்கோம். தென் இந்த இடத்துல இருந்து டுவெண்ட்டி, அதாவது நம்ம என்ன பண்ணலாம்னா இதில் ஆஃப் டுவெண்ட்டி எம்எம் வச்சுக்கலாம். மிடில் டுவெண்ட்டி டூக்கு ஒரு ஸ்லாட் வந்து வரைய போகிறோம். தென் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்தோம், அதை வந்து நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ட்ராயிங்கை செலக்ட் பண்ணுறீங்க. ஸோ செவன்ட்டி எயிட் இருக்குல்ல, அது வந்து எயிட்டி எயிட்டாக நம்ம மாற்றணும். டென் எம்எம் ஆட் பண்ண சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம், கரெக்டுங்களா? இப்போ ஃபுல்லி கன்ஸ்டைன் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீஜென்ரேட் கொடுத்துறேன். இப்போ சேஞ்ச் பண்ணிட்டேன், பட் சேஞ்ச் பண்ண மாதிரி இங்கே அப்டேட் ஆகலை. அப்போ என்ன பண்ணணும், ரீஜென்ரேட் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா இப்போ சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ எயிட் எயிட் எம்எம் ஆயிடுச்சு. கொஞ்சம் லென்த், அந்த டென் எம்எம் லென்த் வந்து இங்கே எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு. ஓகே, இது ப்ராப்பராக இருக்குது. தென் இந்த ஃபேஸை செலக்ட் பண்ணி ஸ்கெட்ச். அப்படி இல்லை நான் அந்த ஸ்கெட்ச் எனக்கு வர மாட்டுது அப்படின்னா இங்கே வந்து ஸ்கெட்ச் ஆப்ஷனில் ஸ்கெட்ச் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருக்குங்க. தென் ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா சென்டர் லைன் நம்ம வரைகிறோம். அதாவது இங்கேருந்து இது வரைக்கும் ஃபார்ட்டி, அப்போ மிடில் இருக்குது டுவெண்ட்டி. ஓகேங்களா? இது மாதிரி ஒன்று ட்ரா பண்ணிக்கிறேன். தென் ஸ்லாட் கமாண்டில் இங்கே பாருங்கள், சென்டர் பாயிண்ட் ஸ்ட்ரைட் ஸ்லாட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அப்போது இதுதான் என்னுடைய சென்ட்ரல் பாயிண்ட். ஜஸ்ட்டு இதோட டோட்டல் லென்த்துக்கு ஒரு சென்டர் பாயிண்ட் இருக்குது. அந்த சென்டர் பாயிண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு ஸ்லாட் ஒன்று வரைஞ்சிட்டேன். இப்போ நம்மளுக்கு தெரியும்ல இது எவ்வளோ டிஸ்டன்ஸு, டுவெண்ட்டி டூ. ஓகேங்களா? அண்ட் தேர்ட்டி எயிட். ஓகேங்களா? இதையும் நம்ம வரைஞ்சிக்கலாம். டுவெண்ட்டி டூ இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் தேர்ட்டி எயிட். ஜஸ்ட் செக் பண்ணிக்கோங்க ப்ராப்பராக நம்ம வரைஞ்சிட்டோம் அப்படின்னா இங்கேருந்து ஹைட் வந்து டுவெண்ட்டி, மிடில் பாயிண்ட்டை பேஸ் பண்ணி, அதாவது ஈவனாக twenty five twenty five twenty five இருக்கணும். அதனால தான் நம்ம மிடில் எடுத்துகிட்டு இந்த பக்கம் தேர்ட்டி எயிட் அப்படியே நம்ம ரிப்ளிகேட் பண்ணிட்டோம். ஜஸ்ட் பாருங்கள், நீங்கள் வேணால் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் டிஸ்டன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆக்சுவலாக இப்போ நம்ம வச்சோன்னா ஓவர் கன்ஸ்டைன் காட்டும். ஓவர் கன்ஸ்டைன்னா என்னென்னா ஆல்ரெடி நீங்கள் கன்ஸ்டைன் பண்ணிட்டீங்க. எப்படின்னா இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட் வந்து மிடில் கொடுத்தாச்சு. தென் இது இந்த லைனை எண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் நம்ம டிஸ்டன்ஸ் வந்து தேர்ட்டி எயிட் எம்எம் கொடுத்ததுனால மிடில் இருந்து கரெக்டாக ஈவனாக ஸ்பிளிட் ஆயிருக்கு அப்படின்றத மீனிங். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ரெஃபரன்ஸில் மட்டும்தான் வைக்க முடியும். சாலிட், அதாவது ப்ராப்பர் டைமென்ஷன்ஸ் தான் நம்மளால் வைக்க முடியாது. ஏன் அப்படின்னா ஸ்ட்ராங் டைமென்ஷன்ஸாக வைக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் கன்ஸ்டைன், வேறு எதுவுமே இல்லை. அப்போது இதை எக்ஸிட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணோம், ஃபுல்லாக கட் எடுக்கணும். அதாவது த்ரூ கட் அப்படின்ற ஆப்ஷன் நம்ம கொடுக்க போகிறோம். ஸ்லாட்டை வந்து த்ரூவாக தான் கட் பண்ண போகிறோம். ட்ராயிங்கில் எதுவும் மென்ஷன் பண்ணல, பட் நம்ம த்ரூ கட் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஜஸ்ட் எக்ஸ்ட்ரூட் கட் போயிட்டு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணுமோ அதை அப்படியே ட்ராக் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்மளுக்கு தெரியும் எவ்வளோன்னு, எவ்வளோ ஃபிஃப்டி எம்எம் கொடுத்தீங்கன்னா ஃபுல் த்ரூ கட் ஆகிடும். ஓகேங்களா?
ஸோ இது மாதிரி கட் பண்ணிட்டோம். தென் அடுத்ததாக டாப்பில் வந்து எம் டுவெல் ஹோல் வந்து போட்டிருக்காங்க. எம் டுவெல் ஹோல் வந்து போட்டிருக்காங்க. இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஏஜ்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர், இந்த ஏஜ்லேருந்து seventeen, then M twelve. M டுவெல்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மெட்ரிக் த்ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல த்ரெட்டு போட்டு ஒரு ஹோல் போட போகிறோம், வேறு எதுவுமே இல்லைங்க. த்ரெட்டு போட்டு ஒரு ஹோல் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சுக்கலாம். நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜ் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் இப்படி சொல்லித்தரேன். அடுத்த மெத்தடாக கூட நான் உங்களுக்கு மாற்றி சொல்லிடுறேன். ஒன்று செவன்டீனு ஃபார்ட்டி ஃபோர் ஓகேங்களா? செவன்டீன் அண்ட் ஃபார்ட்டி ஃபோர் ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சுட்டேன். இது பாயிண்ட் வைக்கணும் கூட அவசியம் இல்லை, பட் நான் பாயிண்ட் வச்சு உங்களுக்கு ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜில் நான் சொல்லித்தரேன், வேறு எதுவுமே இல்லை. தென் ஃபியூச்சர் கமெண்ட் போயிட்டு ஹோல் விசார்ட் அப்படின்ற ஆப்ஷன் போங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் த்ரெட், அதாவது ஹோல் அப்படின்ற ஆப்ஷன் போகிறேன். இதில் வந்து மெட்ரிக் த்ரெட் தான் நம்மளுக்கு வேணும்னு சொல்லியிருந்தேன்னா ஸ்ட்ரைட் டேப் அப்படின்ற ஆப்ஷன் கூட போயிட்டு கீப் கஸ்டமைஸ் சைஸிங், தென் இதை செலக்ட் பண்ணுங்கள். அதாவது பொசிஷனில் போயிட்டு த்ரீ டி பாயிண்டில் இந்த பாயிண்ட்டை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்துடும். தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்ச்சில் இருக்கும். இதை வந்து மெட்ரிக் த்ரெட்டாக மாற்றிடுங்க. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம், எம் டுவெல் தானே சொல்லியிருந்தேன். M twelve into one point two five இது வந்து பிச்சு. ஸோ அந்த இடத்துல அந்த ட்ராயிங்கில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பிச்செலாம் எதுவும் மென்ஷன் பண்ணல, ஜஸ்ட் எம் டுவெல் அப்படின்றத தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு த்ரெட், அதாவது ஃபஸ்ட்டு பிச்சை வந்து நம்ம போட்டுக்க போகிறோம். அதாவது M twelve into one point two five pitch அப்படின்ற ஆப்ஷனை நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா நம்மளுக்கு த்ரூவாக போயிட்டுருக்கு. எனக்கு த்ரூவாக போக தேவையில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இதோட டிஸ்டன்ஸை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இதை என்ன பண்ணலாம், ஒரு டுவெண்ட்டி கூட கொடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல மெட்டலே இல்லை, மெட்டல் இல்லாத போது நம்மளுக்கு பாதிக்கப்படாது அந்த இடத்துல. சரிங்களா? ஜஸ்ட்டு ஓகே மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து கிரியேட் ஆகிடும். சரி, நம்ம இந்த டேப்பிங்கே நம்ம தரல, அதாவது இந்த இடத்துல ஒரு டேப்பராக ஒரு ஆப்ஷன் வந்திருக்குல்ல, அதை நம்ம தரவே இல்லை. எப்படி இது கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் டூல் ரேடியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டூல் வந்து அந்த இடத்துல ஹோல் போடும்போது இந்த இடத்துல இந்த மாதிரி ஷேப்பை வந்து கிரியேட் பண்ணிட்டு போயிடும். ஸோ அதனால தான் டிஃபால்ட்டாகவே நம்மளுக்கு வந்து அந்த ஆப்ஷன் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் எயிட் டிகிரி அப்படின்றது டிப் ஆங்கிள். அதே தான் இந்த இடத்துல ஷேப் நம்மளுக்கு இல்லை, அதனால தெரியல. இப்போ ஜஸ்ட் ஒரு ப்ராப்பர் ஹோலாக மட்டும்தான் அங்கே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து டேப்டு ட்ரில்லாகவே கிடச்சிது. அதாவது உள்ளே வந்து த்ரெட்டு இருக்குன்றத இன்டிமேட் பண்ணுற மாதிரியே நம்மளுக்கு வந்து இங்கே மாடல் வந்து கிடச்சிருச்சு. ஓகேங்களா?
கண்ட்ரோல் செவன் கொடுத்தீங்கன்னா இப்போ பாருங்க, நான் சொன்னேன்ல, நம்ம வச்சு வரைகிற பிளேனு தான் நம்மளுடைய ஓரியன்டேஷனை டிசைட் பண்ணுறது. இப்போ நான் வச்சு வரைஞ்சிருக்கேன், என்னுடைய ஓரியன்டேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. சேம் ஆஸ் வெல் அஸ் இதில் இருக்குது. நீங்கள் என்ன பிளேனில் வரைய போகிறீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்கள். அதுதான் இங்கே மெயின். ஏன்னா பிளேன் ஓரியன்டேஷன் முக்கியம். நீங்கள் கண்ட்ரோல் டி டிஃபால்ட் ஓரியன்டேஷன் கொடுத்தீங்க, con control seven sorry control seven default orientation நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த ஷேப்பு இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்கே இருக்கணும். அப்போது என்ன பிளேனில் நம்ம வரைய போகிறோம் அப்படின்றத முதல்லயே டிசைட் பண்ணணுங்க. வேறு எதுவுமே இல்லை. அதை கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிட்டீங்க அப்படின்னா இது ஓகே தான். இப்போது நான் வர் வரைஞ்ச மெத்தட் வந்து கரெக்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தப்பாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஷேப் கூட வரைஞ்சிருக்கலாம். இது ஏன் நான் வரையணும்? இதை வரைஞ்சதுனால என்ன நடக்குன்னா பிளேன் வந்து ஓரியன்டேஷன் தப்பு தப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன். தப்பு தப்பானா அதாவது நான் வரைஞ்சது கரெக்டு தான், எனக்கு இந்த ஃப்ரண்ட் பிளேனு இதோட சென்ட்ரு, அதாவது சர்க்கிளோட சென்டரில் இருந்து வரைஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வேரியேஷன் இருந்தால் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இதை இந்த சர்க்கிளோட சென்டர் பிளேனை வச்சும் வரைய முடியும், இங்கேயும் வச்சு வரைய முடியும், இந்த பிளேனை இங்கே வச்சு வரைய வரைய முடியும். ஸோ திங்கிங், அதாவது நம்ம வரையும் போது என்ன மாதிரியான யோசனைகளை இருக்கிறோமோ அதுக்கான அவுட்புட் தான் நம்மளுக்கு வரும். ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு நாலேஜ் இருக்குது. பட் நம்ம வரையறது முக்கியமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா என்ன பிளேனில் வச்சு வரைகிறோம் அப்படின்றத தெரியணும். அந்த plane orientation control seven default orientation நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த டிராயிங்க்கும் இந்த டிராயிங்க்கும் நம்மளுக்கு ப்ராப்பரான விஷுவல் இருக்கணும். வேறு எதுவுமே இல்லை. அது நீங்கள் ப்ராப்பராக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிராயிங் வந்து ஓகே தான். தென் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கன்ஸ்டைன். நம்ம எந்த டிராயிங்கை எந்த மாடலை ஜஸ்ட் ஸ்கெட்சை எடிட் பண்ணாலும் அது வந்து பிளாக் கலரில் மட்டும்தான் இருக்கும். ஃபுல்லி கன்ஸ்டைன், ஃபுல்லி டிஃபைன்டு அப்படின்ற ஆப்ஷனில் தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ப்ராப்பர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அர்த்தம். இல்லைனா அதில் நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நிறைய நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் Tamil Cadd Solution-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.